எனக்கு பாபாவை ரொம்ப பிடிக்கும். பாபாவை பிடிக்கும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Om Sai Ram. அப்பா நிறைய அற்புதங்களை பண்றாரு. நாம பார்க்கிறோம், உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு பாபாவுடைய அந்த வீட்டிலையும் அவரை வச்சு வழிபடக்கூடிய இடத்துலையும் நிறைய அற்புதங்களை பண்றாரு. இப்ப பாருங்க, நம்ம சாவித்ரி அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி, சாய் சகோதரி அவங்க வீட்டுக்கு நம்ம போயிருந்தோம். அப்போ அவங்க காட்டினது ஒரு மிகப்பெரிய அற்புதமாக இருந்தது. என்ன அற்புதம்னா, எத்தனையோ வீடுகள்ல பாபா விபூதியா கொட்டுறார். நான் இருக்கிறேன், உங்க வீட்டுல நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத நிரூபணம் பண்றாரு. நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன், என்னுடைய பக்தனுக்காக என் எலும்புகள் கூட என் சமாதியிலிருந்து எழுந்து வந்து பேசும் அப்படின்னு அந்த 11 உறுதிமொழிகள்ல சொல்லி இருக்கிறபடியாக அவர் எழுந்து வந்து பக்தருடைய வீட்டுல அருளாட்சி கொடுக்கிறாரு அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி நிறைய லட்சக்கணக்கான பக்தருடைய வீட்டுல அவர் எழுந்தருளுறார் உதி மூலமா. உதி அப்படின்னா விபூதி, பாபாவுடைய அந்த விபூதி நார்த் இந்தியால அதுதான் சொல்லுவாங்க. விபூதின்னு சொல்ல மாட்டாங்க, ஊதின்னு சொல்லுவாங்க. பாபாவுடைய அந்த பிரசாதத்தை, அந்த உதிய கொட்டி தீர்க்கிறார். அந்த அருளை ஒவ்வொரு வீட்லையும் அவர் கொட்டி காட்டுறார். நான் இருக்கிறேன் உன் வீட்டுல, பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதுதான் அந்த மாதிரி சாதாரணமா கொட்டல. சாவித்திரி வீட்டுல சாதாரணமா எல்லாருக்கும் கொட்டுற மாதிரி கொட்டல. வித்தியாசம், மிகப்பெரிய வித்தியாசம். ஏன்னா அந்த வீட்டுல எல்லாருமே பாபாவுடைய பக்தர்கள். ஒரு சில வீடுகள்ல அம்மா பக்தையா இருப்பாங்க, சாய் பக்தை, அல்லது அப்பா இருப்பாரு, இல்ல மருமகள் இருப்பாங்க, இல்ல யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. ஒரு சில வீடுகள்ல பாதி பேர் இருக்கிறாங்க, பாதி பேர் மீதி ஏதாவது ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணுவாங்க. ஆனா இங்க பாருங்க, எல்லாரும் வழி வழியா அந்த 93 வயசு இருக்கிறாங்களே இந்த பாட்டி, அந்த அம்மா முதற்கொண்டு, அவருடைய மகன் முதற்கொண்டு, மருமகள் சாவித்திரி முதற்கொண்டு எல்லோரும் ஆண்டாண்டுகளா அப்பாவை வழிபாடு பண்ணி கொண்டு வருகிறார்கள். அது மாதிரி இருக்கிறதுனால நான் இருக்கிறேன், உங்க வீட்டுல நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உணர்த்துற விதமா பாபா உதிய கொட்டல கொட்டல எழுதுறார், உதியால எழுதுறார். சில வீடுகள்ல அந்த சிலைக்கு மேல கொட்டி இருக்கும், சில வீடுகள்ல இந்த படத்து மேல கொட்டி இருக்கும். ஆனா பாருங்க, இந்த வீட்டுல அந்த படத்துக்குள்ளர, கண்ணாடிக்கு உள்ளர ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை அப்படியே உதிய வச்சு எழுதியிருக்கிறார். தலையெழுத்தை எழுதுற மாதிரி அந்த படத்தை அவங்களுடைய வாழ்க்கையுடைய அந்த செம்மையா நீங்க வாழ்வீங்க அப்படிங்கிறத நான் உங்களை பரிபூர்ணமா உங்களை வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி எழுதியிருக்கிறாரு. ஹிந்தியில ஓம், தமிழ்ல ஓம் எழுதியிருக்கிறார். இப்படி ஒரு அற்புதம் இங்க நடந்திருக்கிறது. இந்த அற்புதத்தை நீங்க பார்க்கறீங்க. அந்த வீடு முழுக்க பாபா பாபா பாபா, ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொரு இடத்துலையும் பாபா இல்லாத அந்த ஒரு இன்ச்சு கூட அந்த வீட்டுல இல்லை. இந்த பாருங்க, அந்த நடு வீட்டுல பல பாபா, பல வடிவத்துல பல ரூபத்துல பாபாக்கள் இருக்கிறாங்க. அதை தான் காண்பிக்கிறாரு. பார்க்கிறோம் நம்மெல்லாம் சந்தோஷமா அவங்க பாபாவோட வாழ்க்கை பண்றாங்க. இப்ப புதுசா பார்க்கிற, புதுசா பாபாவை வழிபாடு செய்கிற ஒவ்வொரு சாய் சொந்தங்களும் இந்த மாதிரி அற்புதத்தை பார்த்து அனுபவிக்கணும், நம்பிக்கை கொள்ளணும், நம்பிக்கையா வாழணும். இதுதான் நம்முடைய நோக்கம். அதுக்காகத்தான் இந்த வீடியோவை போட்டிருக்கிறோம். பாருங்க, பாபாவை பாருங்க. எல்லோரும் பாபாவுடைய அந்த அருளாட்சியை கேளுங்க, அவருடைய திருப்பாதத்தை சேருங்க, சந்தோஷமாயிருங்க, நம்பிக்கையா இருங்க. நல்லதே நடக்கும், கண்டிப்பா நடக்கும். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.